லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நீ அந்த காலத்தில் வந்து எடப்பாடி ஊருக்குள்ளே ஒரு புல்லட்டை வச்சுக்கிட்டு ஹோல்சேல் வியாபாரின்னா விவசாயம் விவசாயம் பண்ணுற அவர் எங்கே விவசாயம் பண்ணார்?
அது விவசாயி இல்ல, விவசாயம் பண்ணி அதை விற்பனை செய்யக்கூடியவரா.
விவசாயம் பண்ணால் நீங்கள் மாடை பிடிச்சி ஏர் உழுதுருக்கீங்களா? இல்லை மரத்தில் ஏறி தேங்காய் பறிச்சிருக்கீங்களா? களை எடுத்திருக்கீங்களா? இல்லை. நாற்று நட்டிருக்கீங்களா? இல்லை. இப்போ செங்கோட்டையனோட ஒரே லட்சியம் என்னென்னா, இவ்வளோ நாள் இருந்துட்டு அரசியலில் நம்மளை முடிச்சு விட்ட எடப்பாடியை முடிச்சு விட்டு நம்ம அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த சூசைட் பாம்பு வாங்கி குண்டை கட்டிட்டு குதிச்சாங்கன்னா அவங்க போயிடுவாங்க, ஒரு ஐம்பது பேர் செத்து போயிடுவாங்க. இன்றைக்கி நம்மளே மிதிச்சிருச்சு நெஞ்சில் ஏறி, அதை போட்டுற வேண்டிதான். போட்டுற வேண்டிதான் மீன்ஸ் சும்மா லாஸ்ட் டிவிக்கே சொரிஞ்சு விட்டாங்க. செங்கோட்டையன் நல்லவர், விஜய் சொன்னார் தூய்மையான கருத்து சொந்தக்காரனா, இவர் பண்ண ஊழல் இல்லாமல் நல்ல மனுஷன் அப்படின்றது தான் வாச்சாத்தி கற்பழிப்பு எடுத்து போடுறாங்க. எவ்வளோ கொடூரமான ஆள். விஜய் அவரும் ஒன்று தானுங்க எல்லாமே. இப்போ விஜய் நாற்பத்தோரு பேர் போயிட்டாங்க, வாச்சாத்தியில் எத்தனை பேர் செத்து, ஏதோ ஒரு நேரடியாகவோ மறைமுகமாகவோ காரணமாக இருக்காங்க. விஜய்னால ஒரு ஐம்பது பேர் வாழ்ந்தான்னா பரவாயில்ல, நாற்பது பேர் செத்தான்.
அதை ஒரு பக்கம் மாதவர்ஜுனன் சொல்றாரு, ஒரு தொலைக்காட்சியில பேட்டி கொடுக்குறப்ப திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் விஜயிடம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப திமுகவுடைய குறைகளை கையாளுறதுக்கான விதங்களை விஜய் ஆரம்பிச்சுட்டார்.
ஆதவர்ஜுனாவே திமுக தானே பேசிட்டு இருக்காப்புல. ஆதவர்ஜுனாவை டிவிகேவை கூட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்புனா கூப்பிட்டு போக முடியாமல் விஜய் வந்து ஆதவர்ஜுனா வாயில பண்ண போகிறான். அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிஜேபி நீ நானும் ஒன்று, பிஜேபி வாயில மண்ணு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. விஜய் திரிஷா நடித்த படத்தை அவர் ஒரு படம் கூட மிஸ் பண்ணதே இல்லை. சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு தலை விஜய் தலையை எடுத்துட்டு அவர் தலையை வச்சுக்குவாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தாவேக்காவில் வந்து அடுத்த கட்டமாக நிறைய விஷயங்கள் வந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் இணைஞ்சாரு. செங்கோட்டையன் இணைஞ்சது மட்டும் இல்லாமல் ஆஹ் இன்னும் பல மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் நம்ம தாவேக்கால இணைவாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியிலே வெளிப்படையாக அவர் பேசிட்டாரு. அதற்கு பின்பு சமீபத்தில் வெல்லமண்டி நடராஜன் திருச்சியில் அவரை சந்திச்சிருக்காரு. ஒரு பக்கம் அந்த மாதிரி ஒரு ப செய்திகள் போகுது. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் திமுக கூட்டணியில திமுகவில இணையிற மாதிரி ஒரு தகவல் பேசப்படுது. என்ன சார் நடக்குது, என்ன நடக்கும்?
வெள்ளமண்டி நடராஜனை பார்த்தாலும் சரி, பருப்பு மண்டி நாகராஜை பார்த்தாலும் சரி, ஏற்கனவே எடப்பாடியார் வந்து இது புளி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவர் தான் ஊரில். இப்போ அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த மண்டி வியாபாரிகள் ஹோல்சேல் வியாபாரிகள்னால தான் செங்கோட்டையனுக்கு ஆபத்து. நீ அந்த காலத்தில் வந்து எடப்பாடி ஊருக்குள்ளே ஒரு புல்லட்டை வச்சுக்கிட்டு மிளகா ஹோல்சேலு, அதுக்கப்புறம் தேங்காய் வியாபாரம், இதெல்லாம் ஹோல்சேலாக பண்ணிகிட்டு இருந்தவர் தான் எடப்பாடியார்.
அது விவசாயி
ஹோல்சேல் வியாபாரின்னா விவசாயம் விவசாயம் பண்ணுற அவர் எங்கே விவசாயம் பண்ணார்?
இல்லை, விவசாயம் பண்ணி அதை விற்பனை செய்யக்கூடியவரா.
எனக்கா தண்ணி ப மோட்ரு ஆன் மோட்ரு ஆன் பண்ணியிருப்பாருங்க.
அவர் தான் சார் சொல்லியிருக்காரு, நான் ஒரு நான் நான் ஒரு விவசாயி.
மோட்ரு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணியிருப்பார். அந்த தண்ணி பாஞ்சா தானே விவசாய நிலத்தில் வருது, அதுதான் விவசாயம். அவர் என்ன கட்டபொம்மன் கேட்ட மாதிரி வெள்ளைக்காரனை பார்த்து, வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, எம் குல பெண்களுக்கு மஞ்சள் எடுத்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா மானம் கெட்டவனேன்னு ஒரு டைலாக் இருக்கும். அது வெள்ளைக்காரனை பார்த்து கட்டபொம்மன் கேட்பாப்புல. அந்த மாதிரி எடப்பாடியாரை பார்த்து நம்ம என்ன கேட்போம்னா, விவசாயம் பண்ணால் நீங்கள் மாடை பிடிச்சி ஏர் உழுதுருக்கீங்களா, இல்லை மரத்தில் ஏறி தேங்காய் பறிச்சிருக்கீங்களா, இல்லை தேங்காய் குழி தோண்டி தேங்காய் கன்று நட்டிருக்கீங்களா, இல்லை களை எடுத்திருக்கீங்களா, இல்லை நாற்று நட்டிருக்கீங்களா, இல்லை எதுவுமே இல்லை.
ம்
எப்பயாவது அந்த மூத்தவர்கள் யாராவது அப்பத்தா தா வீட்டில் இருந்திருக்கும், எப்போ அந்த இதை போட்டு விடு மோட்டரை அப்படின்ட்டு இருக்கும், போட்டு விட்டுருப்பார், ஆஃப் பண்ணியிருப்பார், தண்ணியை ஆஃப் பண்ணுப்பா, இது விவசாயம்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கார்.
ம்
ஸோ அவரால் முதல் பாதிப்பு செங்கோட்டையனுக்கு வந்துச்சு. ஏன்னா அவர் வந்து செங்கோட்டையனுக்கு ஒரு சரி விவசாயினே வச்சுக்குவோம், இப்படி தேங்காய் ஒரு நாலு தேங்காய் தூக்கி வண்டியில் போட்டாலும் விவசாயி தான் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, அந்த காலத்தில் ஒரு விவசாயியாக இருக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, மிளகா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கவர் அந்த வழியாக அந்த செங்கோட்டையன் வண்டி போகுது, மினிஸ்டர் சைரன் வச்ச வண்டி முன்னாடி போலீஸ் முன்னாடி போலீஸ், இதை பார்த்து தான் அரசியலுக்கே வர்றார்
ம் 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 யாரு? எடப்பாடி.
எடப்பாடி.
ம்
கடைசியில் என்ன ஆச்சு, யாருனால இவரோட அரசியல் வாழ்க்கை அனா அனாதையானார் யார்?
ம் எடப்பாடினால தான்.
செங்கோட்டையன். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி மிளகா வியாபாரம் ஹோல்சேல் பார்த்துட்டு இருந்த எடப்பாடியார்னால ஜனதா தளத்தில் ஜனதா கட்சி இல்லை வட்டச் செயலாளர், வட்ட செயலாளர்னா அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஊராட்சி மன்றம் அந்த ஊராட்சி ஒன்றிய தலைவராக ஏதோ இருந்தார் ஜனதா கட்சியில்.
ம் வார்டு கிளை அந்த மாதிரி. ஆ ஒன்றிய ஒன்றிய செயலாளர். ஆ ம்
அவருக்கு பிடிச்ச தலைவர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். இவர் தான் அவர் கீழே இயங்கினவர் தான் எடப்பாடியார். நம்புவீங்களா நீங்கள்? இப்போ பழைய கதையை சொன்னால் கேட்டு பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க.
ம்
ஜனதா கட்சியில் இருந்தாரா இல்லையான்னு அவர்கிட்ட கேளுங்க.
இன்னும் நிறைய பேருக்கு வரலாறு தெரியாது, சொன்னால் தெரிஞ்சுக்குவாங்க.
இருந்தார்.
ம்
ஜனதா கட்சியிலேருந்து முளை வியாபாரம் இது வியாபாரம் பார்த்துட்டு இருந்தவர் எடை இவர் செங்கோட்டையன் சர்புருன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வர்றாரு. எண்பத்தி நாலு அமைச்சராக இருக்கார், இது இருக்கார். அதை பார்த்து தான் நம்ம ஊர்க்காரர் நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் இப்படி இருக்கார், இவரை மாதிரி நம்ம ஒரு எம்எல்ஏ ஒரு நாளைக்கு ஆயிடலாம் அப்படின்னு இறங்குனவர் எம்எல்ஏ ஆனார், இதானார்.
ம்
அவரை மீறி தாண்டி சிஎம்ஏ ஆனார்.
ம் ம்
அப்பயும் அவர் அமைதியாக தான் இருந்தார். சிஎம் ஆனதுக்கப்புறம் அவரை கட்சியை விட்டு நீக்கினார் பாருங்க, அடிப்படை உறுப்பினர்லேருந்து.
ம்
அதுதான் வந்து அவரால் ஜீரணிக்கவே முடியல. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா எடப்பாடியார் ஒரே தான், இது யார் செங்கோட்டையன், நம்ம அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த சூசைட் பாம்புன்னு வாங்கி குண்டை கட்டிட்டு குதிச்சாங்கன்னா அவங்க போயிடுவாங்க, ஒரு ஐம்பது பேர் செத்து போயிடுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இப்போ அரசியல் சூசைட் பாம்பாக உள்ளே இறங்கிட்டார். நான் இருக்கணும் நாசமாக போகிறேன்னு அது பிரச்சனை இல்லை, நீ நாசமாக போகணும்.
ம் இப்போ அவர் ஒரு ஒரே குறிக்கோள் அதிமுகவை விட எடப்பாடி தான் டார்கெட்டு.
அதிமுகலாம் அவர் குறிக்கோள் கிடையாது. அதிமுக அவர் வளர்ந்த கட்சிங்க.
எடப்பாடி தான். ம்
ஆரம்பத்துலேருந்து முத நாள்லேருந்து அவர் வேறு எந்த கட்சியில் இல்லைங்க. எடப்பாடியார் கூட ஜனதா தளத்துலேருந்து ஜனதா தளத்துக்கு மாறி அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு வந்து அதுக்கப்புறம் செங்கோட்டையன் சீட்டு வாங்கி கொடுத்து ஆர் எம் வீரப்பன் சீட்டு கொடுத்து வந்தவர்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார் எல்லாம் கொடுத்து கடைசி சசிகலா அம்மையார் வந்து என்னாரு.
ம் ம்
இப்போ நேற்று கூட சொல்லியிருப்பார், பெரியவங்க காலில் விழுகிற தப்பா? தப்பு இல்லை கோபால், தப்பு இல்லை, ஆனால் இவ்வளோ நாள் அந்த தப்பை சொல்லியே கோபால் அப்படின்றதான் எல்லாம் கேட்பாங்க.
ம்
நானாக வந்தேன், யாரும் என் வளர்ச்சி காரணம் இல்லைன்னு சொன்னீங்களே கோபால்.
ம் ம்
நல்ல வேளை அந்த அம்மா இறந்துட்டாங்க. யார்? ஜெயலலிதா அம்மா இல்லைங்க, இவங்க எம்ஜிஆர் கூட அந்த டைலாக் பேசுவாங்களே, சிவாஜி கூட, இவங்க சரோஜா தேவி, அவங்க இருந்திருந்தாங்கன்னா அப்படி தான் சொல்லுவாங்க எடப்பாடியை பார்த்து, என்ன கோபால் அப்போ ஒன்று பேசினியே கோபால், இப்போ ஒன்று பேசுறியே கோபால்.
ஆ சரோஜா சரோஜா தேவி. ஆ ம் ஒரு மரியாதை நிமித்தமாக பெரியவங்க காலில் விழுந்து தப்புன்னு சொல்லலை.
அதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, இன்னைக்கு என் வளர்ச்சிக்கு யாரும் காரணம் இல்லை, நான் யார் காலில் விழுந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து பெரியவங்க காலில் விழுந்தேன்னா மரியாதை.
ஆ ம்
அப்போ சொன்னது பொய்யா, இப்போ சொன்னது பொய்யா கோபால்னாலும் எல்லாம் கேட்பான். ஸோ இப்படி இருக்க எடப்பாடியாருனால செங்கோட்டையனுக்கு பிரச்சனை.
ம் ம்
இப்போ செங்கோட்டையனோட ஒரே லட்சியம் என்னென்னா, இவ்வளோ நாள் இருந்துட்டோம் அரசியலில், நம்மளை முடிச்சு விட்ட எடப்பாடியை முடிச்சு விட்டுருணும். நம்ம தான் கொண்டு வந்தோம்.
ம்
பாலா படத்தில் பார்த்துருக்கீங்களா, பெத்த தாயே கடைசியில் சூர்யாவுக்கு வந்து அப்படி பால் சோத்துல விஷத்தை கலந்து மடியில் படுக்க வச்சு ஊட்டி காலி பண்ணிடும்.
ம்
பெத்த தாயே காலி பண்ணி அநியாயம் தாங்க முடியாமல்.
அந்த மாதிரி ஸ்டோரி எழுத போறாரு இப்போ செங்கோட்டையன்.
அந்த மாதிரி தான் செங்கோட்டையன் வந்து நம்ம தான் வளர்த்தோம், நம்ம தான் கட்சியில் சேர்த்தோம்.
ஆனால் போட்டு தாக்கிட்டாரு சார் நேற்று செங்கோட்டையன் தொகுதியில ஓபி இபிஎஸ் எல்இடி எல்இடிலாம் போட்டு பார்த்துக்கோங்க, அவர் பேசினதை பாருங்கன்னு சொந்த தொகுதியில சொன்னாங்க.
எல்லா அட்டகாசமும் நடக்குங்க. அதுதான் கடைசியாக தயிர் சாதம் ஊட்டுவாருங்க. இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் முடிச்சிடுவார் அரசியல் வாழ்க்கை.
ம்
எடப்பாடியோட அரசியல் வாழ்க்கை அதோட இப்போயே முடிஞ்சிச்சு, அப்போ டோட்டலாக முடிச்சிடுவார்.
ம் சார் இப்போ அதை தொடர்ந்து ஓபிஎஸ் செய்திகள் தான் இப்போ அதிகமாக பார்க்கப்படுது. திமுகவில் மிக நெருக்கமாக இருக்காரு, திமுகவோட இணைய போறாரு, இல்லை கட்சி ஆரம்பிச்சுட்டு திமுகவோட கூட்டணி வர போறாருங்கிறாரு. என்ன மாதிரி சார் இருக்க போகுது இந்த களம்?
அவர் எல்லா அவமானத்தையும் தாங்கிட்டார் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்
கடைசியில் என்ன பண்ணார்னா, எதிரியோடய போய் சேர்ந்துருவோம். ஏன்னா நண்பர்கள்னு நினச்சவங்க கட்சியில் இருக்கவங்களாம் எதிரியாக மாறும்போது அந்த பக்கம் இருந்து கை அழைக்குது. எதிரின்னு நினச்சோம், ஆனால் அவர்கள் நண்பர்களாக நம்மளை மரியாதையாக கூப்பிட்றாங்கும் போது அந்த பக்கம் போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
ம்
யோசிச்சுட்டு இருந்தோன்னா அவர் போனார்னா அந்த தேனி போடி பக்கம் கொஞ்சம் டிஎம்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ளஸ்ஸு தான் ப்ளஸ்ஸு தான்.
ம் ஸ்ட்ராங் ஆயிரும். ம்
அதனால் அவருக்கு ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ கொடுப்பாங்க. அவர் ஆதரவாளர்கள் கொடுத்துட்டு அப்படியே.
ம் இப்போ ஆனால் செங்கோட்டையன் வந்து இணைஞ்சதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார், திமுகவும் அதிமுகவும் வேறு இல்லை ஒன்று தான் சொல்லி ஒரு கருத்தை பதிவு செய்கிறாரு. இப்போ ஓபிஎஸ் வந்து செங்கோட்டையனுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அவரும் அடிக்கடி டெல்லி போறாரு, இவரும் டெல்லி போயிட்டு வந்து தான் உடனே வந்து இங்கே இணைஞ்சாரு.
ம்
அப்படி இருக்கிறப்ப டெல்லி சொல்றது தானே ஓபிஎஸ் ஒரு பக்கம் கேட்குற மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை ஓபிஎஸ் இல்லை இல்லை ஓபிஎஸ்க்கு ஓனர் அங்கே தான் டெல்லியில் இல்லை குஜராத்தில் வீடெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்துலாம் தங்கியிருந்தார் அமித்ஷாவை சந்திக்கிறது.
இல்லை அதை மீறி ஓபிஎஸ் திமுக இணையறதுங்கிறது சாத்தியமா?
அப்படிலாம் அவன் ட்ராவல் பண்ணி கூட அவங்க மதிக்கலை. அவங்க வந்து ரொம்ப சீப்பாக நினச்சிட்டாங்க, எப்படி நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு.
ம்
அந்த விரக்தியில் தான் உங்களை அழிச்சு காட்டுறேன்னு சொல்லி திமுகவில் சேர்ந்தார் செங்கோட்டையன். அதாவது கடைசியில் பிஜேபி வாயில் எல்லாரும் சேர்ந்து மண்ணை போட்டுறாங்க.
ம்
செங்கோட்டையன் எடப்பாடியை ஒழிக்கிறார். அந்த சீரியலில்
ம் ம்
திருட்டு பயலை படம்னு நினைக்கிறேன்.
ம்
அதில் வந்து விவேக் கேட்பா, வீடியோ எடுப்பா. எனக்கு போய் கேட்டோடனே அந்த சீரியல் கதை என்னடான்னு கேட்பேன். இவளை அவன் வச்சுருக்கான், அவன் தங்கச்சியை இவன் வச்சுருக்கான், இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தது தான் அந்த குழந்தை.
ம்
அப்புறம் இவன் டைவர்ஸ் பண்ணி அவளோட போயிட்டான், அவளுக்கு இவனுக்கும் பிறந்தது இந்த குழந்தை. அப்போ இந்த குழந்தைக்கு இது தங்கச்சி முறை வேணும், அவளுக்கு இவ சித்தி முறை வேணும், இப்படின்னு சொல்லி கடைசியில் டே யார் எவ்வளோடா வச்சுருக்கான்ற மாதிரி கதையில் தான் இப்போ ஆக போகுது.
ம் ம்
எடப்பாடியை யார் ஒழிச்சிருவா? செங்கோட்டையன்.
செங்கோட்டையன். ம்
அப்போ எடப்பாடி ஒழிஞ்சா எடப்பாடி கூட இருக்க பிஜேபி ஒழிஞ்சு போகுதா?
ம்
அப்போ எடப்பாடி மறைமுகமாக பிஜேபி வாயில மண்ணை போடுறாருன்னு. ஆதவ் அர்ஜுனாவை டிவிகேவை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி அனுப்புனா ஆதவ் அர்ஜுனா எடப்பாடி வாயில மண்ணையும் போட்டு போகிறது என்ன ஆகுது?
ம்
கூப்பிட்டு போக முடியாமல் விஜய் வந்து ஆதவ் அர்ஜுனா வாயில மண்ணை போடுறார்.
ம்
ஆதவ் அர்ஜுனா சொல்கிறத செய்ய முடியாமல் பிஜேபி வாயில மண்ணை, செங்கோட்டையன் மறைமுகமாக பிஜேபி வாயில மண்ணை போடுறார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் பிஜேபி வாயில மண்ணை போடுறாங்க.
ம் ம்
அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிஜேபி நீ நானும் ஒன்று பிஜேபி வாயில மண்ணுன்றது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ம் ஒட்டு மொத்தமாக எல்லாம் சேர்ந்து பிஜேபி தான் காலி பண்ண போகிறாங்க தமிழ்நாட்டில்.
ஆமாம், இதை தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே சொல்லிட்டு என்ன தான் தமிழ்நாட்டில் பிஜேபியோட கதையாக.
ம் ம் சார், இப்போ ஒரு அரசியலுடைய எதிரி கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுகவுக்கு எதிரினா திமுக தான் அரசியல் ரீதியாக. இப்போ அந்த கட்சியில ஓபிஎஸ் இணைகிறாரு அப்படின்னா அந்த கௌரவம், அந்த முந்தைய வரலாற்றுகள், அந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து அவருக்கு பாதிப்பு ஏற்படாத சொந்த தொகுதியில கூட.
இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு வீட்டில் குடியிருக்கீங்க. அந்த வீட்டுக்காரன் வந்து உங்களை பல டார்ச்சர் கொடுக்குறான். ஒழுங்காக வாடகை கொடுக்குறீங்க, ஒழுங்காக தான் பண்ணுறீங்க, வாங்க சார் மரியாதை கொடுங்க எல்லாம்.
ம்
ஆனால் வீட்டுக்காரன் ரொம்ப உங்களை டார்ச்சர் பண்ணுறான். டார்ச்சர் பண்ணுறான், சமையல் பண்ணி வைக்கிறீங்க, வீட்டை பூட்டிட்டு போயிடுறான். நீ ஏன்பா நைட்லாம் வர்றேன்னு ஏதோ ஒன்று செஞ்சு உங்களுக்கு டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கு. பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு இதை பூரா பார்த்துட்டே இருக்குது. இவ்வளோ நல்லவராக இருக்கார், இவ்வளோ வீட்டுக்கு வாடகை கரெக்டாக கொடுக்குறாரு, இவ்வளோ இதாக இருக்கார், வர்றது போகிறது சத்தமே இல்லை, இவ்வளோ இதாக இருக்கார் அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு வீட்டை பூட்டிடுறான் வீட்டுக்காரன் வந்து, நீ வரக்கூடாது, என்னை பார்த்துட்டு தான் வரணும்.
ம் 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 ம்
அந்த நேரம் அந்த பொண்ணு உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும். வெளியே பூட்டிட்டீங்களே, சமைச்சு வச்சிங்களே, சாப்பிட்டீங்களா இல்லையா, வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க, நீங்கள் வீட்டுக்காரர் வர வரைக்கும் நீங்கள் எங்கள் வீட்டில் வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இல்லை வேணாம்மா, என்ன அடி அடித்தாலும் மிதித்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் ஹவுஸ் ஓனர் வந்ததுக்கப்புறம் தான் நான் அந்த சாவி வாங்கிட்டு என் வீட்டுக்கு தான் போகணே தவிர உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லுவீங்க.
ம்
ஒரு ஆறுதல், வாங்க மழை பெய்யுது பிரதர், வாங்க நம்ம வீட்டுக்கு வந்து உட்காருங்க ஹாலில் அப்படின்னா போவீங்களா?
ம்
இப்போ ஆதரவு கரம் எங்கேருந்து வருது? எதிரியாக நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அவர்கள் தான் உங்களுக்கு உதவி செய்கிறாங்கன்ற போது நீங்கள் அங்கே போயிடுவீங்களா இல்லையா?
ம் ம்
இதுதான் மனித இயல்பு. அந்த மாதிரி தான் இது.
அப்போ பிஜேபிக்கு ஒரு பெரிய கலக்கம் வந்துரும்ல சார், இப்போ ஓபிஎஸ் போறாரு அப்படின்னாலே.
ஓபிஎஸ் போகிறதுனால பிஜேபி கலக்கம் வராது.
ம்
ஏற்கனவே எல்லாமே புட்டி புட்டிட்டு போயிட்டாங்க. இல்லை, தினகரன் ஒரு பக்கம் பிடிச்சிட்டு போயிட்டாப்புல, ஓபிஎஸ் ஒரு பக்கம் போயிட்டாப்புல.
ம் ம் ம்
ஓபிஎஸ் இந்த நிலைக்கு தள்ளினதே அவர் தானே.
செங்கோட்டையன் வந்து தாவேக்கால இணைஞ்சாலும் நிறைய விமர்சனங்கள் தான் வருது. இப்போ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இனிமே கோபி செட்டிப்பாளையம் யாரோட கோட்டை? டிவிகே கோட்டை, சத்தமா கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு பக்கம் இப்படி பாக்குறாரு செங்கோட்டையன், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி விவாத நிகழ்ச்சியில நிறைய பேர்லாம் மூத்த அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் பேசினாங்க. இது ஒரு பக்கம் நிகழ்வு நடக்க, மதுரையில வந்து உறுப்பினர் அட்டையை ஒரு பொம்மை விஜயை நிக்க வச்சு கட் அவுட்டை வச்சு அதை வச்சு ஒரு பக்கம் கொடுக்குறாங்க.
கட் அவுட்டு அந்த இங்கெல்லாம் இருக்குது, ஷாருக் கான் சல்மான் கான் கட் அவுட்டு பீச்சில் வச்சுருப்பாங்க, அதை பார்த்துருந்துருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கட் அவுட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குற மாதிரி லூசு பயலுக தானே.
அதான் சார், இந்த மாதிரி ஒரு நிகழ்வுலாம் நடக்குது. இப்போ முன்னாள் அமைச்சர்கள்லாம் வர மாதிரி செங்கோட்டையன் ஒரு பக்கம் வாக்குறுதி கொடுக்குறாரு, ஒரு பக்கம் டிவிக்கே தன்னோட இயல்பான வேலைகளை தான் திருப்பி திருப்பி ரொட்டீனா செய்யறாங்க. இங்க ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து தான் செங்கோட்டையன் வராரு. இப்போ இதெல்லாம் கவனிப்பாங்கல்ல சார்.
அவர் பெரிய மாற்றம் எதிர்பார்த்தாரு. செங்கோட்டையன் டிவிகேல வந்ததுக்கு விஜய் இது எடப்பாடியை காலி பண்ணணுன்றது, காலி பண்ணணும், பிஜேபியை ஒழிச்சு கட்டணும்.
எடப்பாடியுடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணணும்.
நம்ம வச்சு கழுத்தறுத்தாங்க அவங்க. எடப்பாடி நம்ம வளர்த்து விட்ட குழந்தை அரசியலில், இன்றைக்கி நம்மளே மிதிச்சிருச்சு நெஞ்சில் ஏறி.
ம்
அதை போற்ற வேண்டியதான். போற்ற வேண்டிதான் மீன்ஸ் கொண்டி அனாதாசிரமத்தில் போற்ற வேண்டியதான்.
ஸோ அதே போல் இப்போ செங்கோட்டையனுடைய இந்த சம்பவங்கள், சில சம்பவங்கள்லாம் வந்து தொடர்ந்து இப்போ செய்திகளாக பார்க்க முடியுது. இப்போ கம்யூனிஸ்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய சண்முகம் வந்து அப்போ வாச்சாத்தி அந்த சம்பவம் குறித்து செங்கோட்டையன் மேலே ஒரு அதிருப்தியான செய்திகள் தான் பரவலாகவே தொடர்ந்து வருது சார். இது இது எப்படி சமாளிக்கிறது, எப்படி சமாளிக்க போகுது தவெக?
அரசியல் இருந்தால் விமர்சனம் வரத்தானே செய்யும். பழைய பழைய பாவங்களும் இப்போ கணக்கில் எடுத்துக்கணும்.
ம் இல்லை, பழைய ரெக்கார்ட்ஸை வந்து இப்போ பரப்பப்படுது இல்லை?
ஆமாம், இப்போ இவர் யார் நல்லவர் வல்லவர், லஞ்சம் வாங்க மாட்டார், ஊழல் இல்லாதவர் அப்படின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்குவாங்க?
ம்
அப்போ தான் டாட்டா எடுத்து போடுறாங்க. சும்மா இல்லாத டிவிக்கே சொரிஞ்சு விட்டாங்க. செங்கோட்டை நல்லவர், விஜய் சொன்னார், தூய்மையான கருத்துக்கு சொந்தக்காரனா, இவர் பண்ண ஊழல் இல்லாமல் நல்ல மனுஷன் அப்படின்றது தான் வாச்சாத்தி கற்பழிப்பு எடுத்து போடுறாங்க.
ம் ம்
எவ்வளோ கொடூரமான ஆள். அதான் அரசியலில் சகஜம் தானே.
இல்லை சார், அந்த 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 நேரத்தில் நடந்த மிக கொடூரமான சம்பவம் அது. அப்போ நீங்களாம் மூத்த ஊடகவியலாளராக இருந்தீங்க, இப்போ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன். அந்த மாதிரி ஒரு நபர் இப்போ இயல்பா தாவேக்காவினால ஒரு மிக நல்லவர் மாதிரி பரப்பப்படுற செய்திகளை எப்படி பார்க்குறீங்கன்னு நான் கேட்குறேன்.
இல்லை அந்த காலத்தில் ஜெ விஜயும் அவரும் ஒன்று தானுங்க எல்லாமே. இப்போ விஜய் நாற்பத்தோரு பேர் போயிட்டாங்க, வாச்சாத்தியில் எத்தனை பேர் செத்து, ஏதோ ஒரு நேரடியாகவோ மறைமுகமாகவோ காரணமாக இருக்காங்க. விஜய்னால ஒரு ஐம்பது பேர் வாழ்ந்தான்னா பரவாயில்ல, நாற்பது பேர் செத்தான் போது நெகட்டிவ் தானே அது. அதே மாதிரி செங்கோட்டையன் வந்து அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவுடைய மிக நெருங்கிய, எப்படின்னா ஜெயலலிதா ஃபாலோயர், ஜெயலலிதாவுக்கு ஒன்றுன்னா டப்புன்னு கிணத்துல குதிச்சுடுவார். அந்த மாதிரி வந்து வாச்சாத்தி சம்பவத்தில் பூராமே திருட்டு வேலை பார்த்தது பூரா இவர் தான் மினிஸ்ட்ரியில் இருக்கு, வனத்துறை அமைச்சர் இவர் இருக்கும்போது தான் வீரப்பன் காட்டில் பிரச்சனை வந்தது.
ம் வனத்துறை அமைச்சர். ம்
எல்லாமே செங்கோட்டையன் தான் காரணம்.
அதான் அப்போதைக்கு அப்போ அப்போதே
செங்கோட்டையன் கொடூரமானவராக இருந்தா கூட செங்கோட்டையனோட உத்தரவு எல்லாமே கொடூரமானது, அவர்கள் செய்ததெல்லாம் கொடூரமானது.
ம்
அதுக்கு அமைச்சர் யாருன்னா செங்கோட்டையன்.
ம்
அப்போ இவர் எப்படி அப்படின்ற மாதிரி.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து இந்த ரோட் ஷோக்கு விதிமுறைகள்லாம் தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி அந்த ஒரு ஒரு நெறிமுறைகளை கொண்டு வந்தாங்க. இப்போ தொடர்ந்து தவெக இங்கே பிரச்சாரம் பண்றதுக்கு தடைகளா தடைகளா இருக்கு. இதை தொடர்ந்து புதுச்சேரியில அவங்க டிசம்பர் நாலாம் தேதி சொல்லியிருந்தாங்க. இப்போ அஞ்சாம் தேதி திருப்பி வந்து இன்னைக்கு முதல்வரை வந்து ஆதவு, புஸ்ஸி ஆனந்த் எல்லாமே சந்திச்சிருக்காங்க. புதுச்சேரியிலும் தடைங்கிறப்ப ஒரு விஷயம் நமக்கு தெளிவு வருது இல்லை சார், எதனால தவெகவுக்கும் அங்கேயும் தடைங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அங்கே உள்ள அமை முதலமைச்சர் ரங்கசாமி வந்து விஜயோட தீவிர ரசிகர்.
ம்
விஜய் திரிஷா நடித்த படத்தை அவர் ஒரு படம் கூட மிஸ் பண்ணதே இல்லை. சொல்ல சொல்லுங்க, இல்லை அவர் அவரோட
இல்ல, அதான் நெருக்கமானவரே அனுமதி தரலங்கிறப்ப ஒரு கேள்விக்குறி வருது இல்ல?
இல்லை அது ஒன்று. ரெண்டாவது அவரோட பிறந்த நாளுக்கெல்லாம் கில்லி தூள் அந்த கட் அவுட்டை வச்சு தலை விஜய் தலையை எடுத்துட்டு அவர் தலையை வச்சுருவாங்க.
ம்
பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம் ம் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அந்த டைமில் போனாதான் இந்த கூத்து உலகத்தில் விஜய் வச்சுருப்பாங்களா, இந்த கூத்து பாண்டிச்சேரியை தவிர இந்த கேவலம் வேறு எங்கேயும் நடக்காது.
அஜெண்டா சிக்னல் டே வச்சிருப்பாங்க அது. ம்
அப்படிப்பட்ட ரங்கசாமியாரே வந்து தடை விதிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஆட்சி பயம் வரும்ல, கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும்ல கரூர். அவரும் தமிழர் தானே, மாநிலம் வேறையாக இருந்தாலும். கரூர் அப்படி கண்ணை முன்னாருன்னு கரூர் நாற்பது பேர் வந்துட்டு பாண்டிச்சேரியில் துயர சம்பவம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
சொல்ல முடியாதுன்ட்டாங்க. புஸ்ஸி ஆனந்தை மறைச்சி வச்சது அவர் தான் கெஸ்ட் ஹவுஸில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படி இருந்தால் கூட புஷி வேணாம்ப்பா, உயிரோட விளையாட தயாராக இல்லைப்பா, நீ வேற ஊரில் நடத்துங்கப்பா, நான் தானப்பா கிடைச்சேன், என்னையும் முடிச்சு விட்றாதீங்கப்பா அப்படின்னு.
அசம்பாவிதங்கள்லாம் அசம்பாவிதங்கள் நடந்துடும்னு ஒரு அச்சம் முன்கூட்டியே.
அச்சா இருக்கேன்னா தம்பி நம்மளை முடிச்சு விட்றா, நான் நல்லா இருக்கிறதுனால தானே உன்னை ஒழிச்சு வச்சேன், அண்ணன் நல்லா இருக்கணுமா வேண்டாமா, பார்டரில் போய் கடலூரில் போடுன்னு, தமிழ்நாட்டுக்குள்ளே உங்கள் விளையாட்டை விளையாடுங்க, என்னைய முடிச்சு விட்டு போயிடாதீங்கப்பா, சின்ன ஊர், ஏதோ நான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன், பாலும் காமராஜர் அதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து என்னை முடிச்சு விட்டு போயிடாதீங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தம்பிங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.